அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு சமூக விழிப்புணர்வு தன்முனை கவிதைகள் தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் ஜே அண்ணாதுரை அவர்கள் தஞ்சாவூரிலிருந்து. விவசாயியான இவர் திருமதி சீனியம்மாள் ஜெகநாதன் நினைவு அறக்கட்டளையின் நிறுவனத் தலைவராக இருக்கிறார். இதுவும் கடந்து செல்லும், கோடையும் வசந்தமும் மறுமணம் ஆகட்டும் இந்த கவிதை நூல்களை வெளியிட்டிருக்கிறார். இவருடைய கவிதையிலிருந்து ஒரு கவிதை. வாழ்வின் முற்பாதியில் பிறரை துன்புறுத்தியவர் ஆயுளின் பிற்பாதியில் அவருக்குள் புண்படுவர். எவ்வளோ ஒரு அழகான ஒரு வாழ்வியல் தத்துவம் உள்ள வச்சிருக்காரு பாருங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்ற மாதிரி யாருக்காவது நம்ம ஏதாவது கெடுதல் பண்ணோன்னா அப்போ வேணா நமக்கு அது உறுத்தாமல் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் பிற்பாதியில் நிச்சயமாக அதை பற்றி நீங்கள் வருத்தப்படுவீங்க அப்படிங்கிற பொருளோட எழுதியிருக்கிறாரு. கவிஞருக்கு வாழ்த்துகள்.